அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில வரப்போறது சிவகாசி கருப்புசாமி. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கோட் சூட்டோட வந்திருக்காங்க. நீங்க மாத்திரம் வித்தியாசமா இப்படி பைஜாமா குர்தால வந்திருக்கீங்களே, அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கா?
கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சமையல் குறிப்பு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட் நான் பண்ண போகிறேன்.
Okay sir, all the best.
நன்றி. கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து சமையல் குறிப்பு சொன்னால் எப்படி இருக்கும், பக்கத்தில் ஒரு பொண்ணு நின்று பண்ணுறாங்க, அவர் குறிப்பு மட்டும் சொல்கிறாரு. இதோ அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு அதை சரியான சமயத்திற்கு ஏற்பாடு செய்யாவிட்டால் கூப்பாடு போடுவது நம் வயிற்றின் பண்பாடு. செங்கல் உயரத்திற்கு செருப்பை அணிந்திருக்கும் பெண்ணே, பருப்பை சட்டியில் போட்டு அடுப்பை பற்றவை. வானவில் போன்ற வண்ண வண்ண காய்கறிகளை வானவில் வடிவத்தில் சின்ன சின்னதாய் நறுக்கி வானலையில் போட்டு வேகவை. அதனுள் இருக்கும் கிருமிகளை சாகவை. முதலில் பாத்திரத்தை மூடிவை, இல்லை என்றால் பல்லி விழுந்து உணவு அசைவமாகிவிடும். இதை உண்டு மகிழும் அன்பர்கள் ஒன்று கூடி ஒற்றுமையாய் ஒரு பேரணியாக திரண்டு பள்ளிக்கு பின்னாலேயே பரலோகம் சென்று விடுவார்கள். நீ கைதியாகி விடுவாய், விஷயம் செய்தியாகிவிடும். காவல்துறையினர் அடிக்கும் அடியில் உன் கன்னம் உப்பலாகிவிடும், நம் மானம் கப்பலேறிவிடும். கவரும் பாவையே கவனம் தேவை. அடுத்ததாக சிறு வெங்காயங்களை நறுக்கி சுற்றி இருப்போரை அழுகவை. நறுக்கிய வெங்காயங்களை நல்லெண்ணெயில் முழுகவை. அதனுடன் கடுகுளுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிக்க தயாராகவை. இப்பொழுது பருப்பு பொங்கும், அந்த நீர் அடுப்பில் விழுந்து நெருப்பு மங்கும். அதன் பின் நெருப்பை நாமே குறைத்து வைக்க வேண்டும். அதாவது பதவியில் இருந்து நீக்கிய பின் சிலர் ராஜினாமா கடிதம் கொடுப்பார்களே, அதை போல. இப்பொழுது நாம் முக்கியமான கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். அதாவது சங்கம கட்டம். வெந்திருக்கும் பருப்பு காய்கறிகளையும் தேவையான அளவு உப்பு மிளகாய் பொடியையும் சேர்த்து சங்கமமாக விட வேண்டும். கொதிநிலை வரும் வரை காத்திருக்க வேண்டும். சாம்பார் கொதிநிலை வந்துவிட்டது. இப்பொழுது தாளித்து இறக்கினால் அருமையான சாம்பார். அசந்து போவார் உனக்கு தாலி கட்டியவன் தாயார். சாமி கும்பிட்டு சாம்பாரை இறக்கு. இறக்கியவுடன் எரிவாயுவை நிறுத்து. இல்லை என்றால் நமக்கு சாமி கும்பிட்டு கறியும் சோறும் இதே இடத்தில் போட்டு விடுவார்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நீங்கள் பேசின கான்செப்டை விட நீங்கள் பேசின தமிழ், அதாவது இப்போ இங்கே வந்திருக்கிற எல்லா கலைஞர்களும் வந்து கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய உச்சரிப்பை ரொம்ப அழகாக பேசுகிறீங்க. இது கேட்கும்போது கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்கு. அவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறீங்க, நல்லா இருக்குது.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி.
இந்த ஒரு புது விதமாக இருந்தது இந்த கான்செப்ட், நல்லா இருந்துச்சு.
Thank you.
எப்பவுமே இந்த ஒரு யாராக அந்த எஸ்பெஷலி இது மாதிரி இந்த இமிட்டேட் பண்ணும்போது இந்த காஸ்டியூம்ஸு அந்த மேக்கப்லாம் இருந்ததுன்னா ரொம்ப இம்பேக்ட் கிடைக்கும். எனக்கு ஏதோ இவர் பேசும்போது வைரமுத்து அங்கே நின்று பேசுகிற மாதிரியே இருந்தது.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
ரொம்ப பிரமா நல்ல அற்புதமான ஒரு கற்பனை.
நான் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மூச்சை பிடிச்சி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படி ஒரு தமிழில் ஒரு கவிதை நயத்தோடு வந்து நாம் ஒரு பேச்சு, அதுக்கு ரொம்ப சீரியஸான விஷயமா இருக்கட்டும், நகைச்சுவையான விஷயமா இருக்கட்டும், எதை பற்றி பேசினாலும் அந்த தன்னுடைய பாணியில் இருக்கக்கூடிய அந்த தமிழ், அந்த ஒரு நடை, அந்த ஒரு கவிதை நயம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட போகாமல் அவர் பேசுகிறாருங்கும் போது, அதனால தான் எல்லாராலையும் அவரை வந்து பின்பற்ற முடியல அப்படிங்கிறது. நீங்கள் ரொம்ப நோட் பண்ணி இந்த வார்த்தைகள்லாம் அந்த கோர்வையாக பண்ணி வச்சுருக்கிறீங்க. நான் நினச்சேன் நீங்கள் சாம்பாரை பற்றி சொல்லும்போது சாம்பேழு சாம்பெட்டு சாம்பு பத்துன்னெல்லாம் இல்லைன்ற மாதிரி கண்டினியூ பண்ணுவீங்க போல இருக்குன்னு நினச்சேன் நான். பட் நல்லா ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க. நகைச்சுவை கலைஞனுக்கு அவ்வளோ அப்சர்வேஷன் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த விதத்தில் கருப்புசாமி அவர்களே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீப் it.
ரொம்ப நன்றி மேடம்.